அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக ஒருங்கிணைக்கப்படுமா? ஓபிஎஸ் இணைய தயார். S P Velumani, K P Munusamy பேட்டியால் கடுப்பான இபிஎஸ். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்ட பேரியக்கம் அதிமுக என்றால் மிகையாகாது. தமிழகத்தின் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. பன்னெண்டு இடங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றது. பாரதிய ஜனதா கட்சி பன்னெண்டு இடங்களில் இரண்டாவது இடத்தை பெற்று அதிமுகவை பின்னுக்கு தள்ளியது. இதேபோன்று விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் அதிமுக நான்காவது இடத்தையே பெற்றது. இவை அனைத்தும் அதிமுக தொண்டர்களிடத்தில் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதனை பார்த்த சசிகலா அவர்கள் மீண்டும் அதிமுக சிதறுண்டிருந்தால் அதிமுக என்ற பேரியக்கம் அழிந்துவிடும். எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் கட்டிக்காத்த அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். இவர் அறிக்கை வெளியிட்ட அடுத்த சில மணி நேரங்களிலேயே K P Munusamy, S P Velumani போன்றோர்களும் தங்களது அறிக்கைகளை வெளியிட்டார்கள். கே பி முனுசாமி ஜெயலலிதா அறிக்கைக்கு பின்பு ஓபிஎஸ் அவர்களும் ஒருங்கிணைந்த அதிமுகவே தேவை, நாம் அனைவரும் சிதறுண்டிருந்தால் அதிமுக வெற்றி பெறுவது கடினம் என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதன் பிறகுதான் கே பி முனுசாமியும் எஸ் பி வேலுமணி போன்றோர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பின்புலத்தால் பேட்டி அளித்தார்கள் என்று கூறப்படுகிறது. கே பி முனுசாமி அவர்கள் அதிமுகவை பற்றி பேச சசிகலாவுக்கோ ஓபிஎஸ்க்கோ என்ன தகுதி உள்ளது? இவர்கள் இருவரும் அதிமுக என்ற இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்கள். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக ராமநாதபுரத்தில் அதிமுகவிற்கு எதிராகவே போட்டியிட்டார். இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்க திட்டமிட்டவரே இவர்தான். இதேபோன்று நீதிமன்றம் வரை சென்று அதிமுகவை அழிக்க நினைத்தார். இதுபோக இவர் எதற்கு அதிமுகவை பற்றி பேசுகிறார் என கேள்வி எழுப்பியிருந்தார். இது ஒருபுறம் இருக்க, அண்ணாமலை அவர்களினுடைய பேட்டிக்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்த எஸ் பி வேலுமணி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியால் அதிமுக இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது, அதிமுக என்ற பேரியக்கம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு இல்லாமல் இருக்கும் பொழுதே பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருந்த போது சென்ற தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோயம்புத்தூரில் பெற்ற வாக்குகளை விட குறைவான வாக்குகளையே அண்ணாமலை அவர்கள் பெற்றிருந்தார். அண்ணாமலை அவர்கள் சொல்லும் அளவிற்கு அதிமுக குறைந்துவிடவில்லை என பேட்டி அளித்திருந்தார். இதேபோன்று அதிமுகவினுடைய ஓபிஎஸ் அணி அதிமுகவினுடைய ஓபிஎஸ் அணி தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜே சி டி பிரபாகர் அவர்களும் ஒருங்கிணைந்த அதிமுகவே தேவை, அப்பொழுதுதான் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலாவது அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். இதுபோன்று அதிமுக பல அணிகளாக சிதறுண்டிருந்தால் அதிமுக இதைவிட மோசமாக தோற்று அதிமுக என்ற இயக்கமே இல்லாமல் சென்றுவிடும் என்று கூறியிருந்தார். கே பி முனுசாமி அவர்கள் பேட்டிக்கு பின்பு அதிமுகவினுடைய தொண்டர்கள் மற்றும் ஒரு சில நிர்வாகிகளும் இதற்கு எதிர்வினை ஆற்றியுள்ளார்கள். கே சி முனுசாமிக்கு என்ன தகுதி இருக்கிறது ஓபிஎஸ் அவர்களை விமர்சனம் செய்ய? ஓபிஎஸ் வாங்கிய ஓட்டுகளை விட குறைவான வாக்குகளைத்தான் கிருஷ்ணகிரி தொகுதியில் அதிமுக பெற்றுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளரும் அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளருமாக இருந்து வரக்கூடிய கே பி முனுசாமி கிருஷ்ணகிரியில் என்ன செய்தார்? அவர் பேசும் அளவிற்கு ஓபிஎஸ் குறைந்து விடவில்லை, இவர்களை விட அதிக வாக்குகளை ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் பெற்றுள்ளார் என்று சிலர் கூறியிருந்தார்கள். அதேபோன்று ஓபிஎஸ், சசிகலா போன்றோர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க நினைக்கின்றார்கள். இபிஎஸ் மேலும் மேலும் தொடர்ந்து அதிமுகவை அழிக்க நினைக்கின்றார். அவரது சுயநலத்திற்காக அதிமுகவை வளைக்க நினைக்கின்றார். அதனால்தான் அதிமுக என்ற இயக்கம் தற் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது என்றும் கூறியுள்ளார். இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவினுடைய அனைத்து செய்திகளையும் ஜெயக்குமார் அவர்களே வெளியிட்டு வந்தார். தற்பொழுது தென் மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய சட்டமன்ற துணைத் தலைவரான ஆர் பி உதயகுமார் அவர்கள் சில காலம் செய்தியாளர்களை சந்தித்து வந்தார். தற்பொழுது கே பி முனுசாமி எதற்காக செய்தியாளர்களை சந்திக்கிறார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. கே பி முனுசாமியை வைத்து ஓபிஎஸ்ற்கு பதில் கூற நினைத்தாரா எடப்பாடி பழனிசாமி என்றும் பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது அதிமுகவில் இணைய தயாராக இருப்பதாகவும், அதிமுகவில் தனக்கு எந்த பதவி கொடுத்தாலும் அதிமுகவில் தனக்கு எந்த பதவி கொடுத்தாலும் அதை பெற்றுக்கொண்டு அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், சுயநலத்தால் அதிமுகவை வீழ்த்த நினைக்கக்கூடாது என்ற நிலைக்கு ஓபிஎஸ் வந்துவிட்டதாகவும், ஆனால் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்கக்கூடாது என்பதற்காக தான் நேரடியாக பதில் கூறாமல் கே பி முனுசாமியை வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் அளித்ததாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதற்கு பல நிர்வாகிகள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இனிமேலாவது அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே அதிமுகவை காப்பாற்ற முடியும், இல்லையேல் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு தனி நபரின் சூழ்ச்சியால் வீழ்ந்துவிடும் என்றும் கூறி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, எஸ்பி வேலுமணி அவர்கள் எடப்பாடியினுடைய அனுமதியை பெறாமலே செய்தியாளர்களை சந்தித்ததாகவும் தனது கட்டுப்பாட்டில் இல்லாமல் எஸ்பி வேலுமணி செயல்பட்டு வருகிறார் என்ற ஆதங்கம் இபிஎஸ்க்கு இருந்து வருவதாகவும், இதனால்தான் தனது தீவிர ஆதரவாளரான கே பி முனுசாமியை அழைத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக பேட்டி அளிக்க வைத்துள்ளார். இது அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.